ஹலோ காய்ஸ், நான் உங்கள் TAMIL GAMER பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தரமான சிஎஸ் ரேங்க் மேட்ச்சு யார் கூட ப்ளே பண்ணியிருப்போம்னா, நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கூட ப்ளே பண்ணியிருப்போம். ரொம்ப மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. ஏன்னா இங்கே ஒருத்தன் வரான், ஏன்னா மேலே போயிட்டான். ஏய் என்ன ஆட்டம் காட்டுறான் பாருங்க. ஏன் நாம் இப்படி வந்து 3 பேர் இருந்தாங்கன்னா டக்குன்னு முடிச்சு விட்றாங்க. முடிச்சுட்டாங்க பையன். வாயை வச்ச நேரம் அவனே செத்துட்டான். ஓகே, எங்கே 3ஆம் நம்பர் கீழே குதிக்கிறாரு. அதான் நான் கேட்டான். நான் நினச்சேங்க, எனிமி இருக்கும் போதே நினச்சேன். சரி ஓகே, பாருங்கள், இது பைத்தியம். அவன் வந்தது கூட தெரியாம மெடிக்கல் போட்டிருக்கான். இவன் கையில் அவன் அடி வாங்கியிருக்கான். ஏ எங்கே அவன்? ஓ மேலே இருக்கானா? இங்கே மேலே போகலாம். மேலே போய் ஸ்கைத்து போட்டு நானே கொல்றேன். எங்கே இருக்கான்? இங்கே இருக்கான். ஏ டேய் செத்தர்றா, என் கையில் செத்தர்றா. அட ஓசிக்கலுங்க, என்னங்க இது? இங்கே அப்படியே இந்த பக்கம் வந்துடலாம். ஏ இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது கில்லு கிடைக்குமா, இல்லை போன ரவுண்டு மாதிரியே ஏதாவது மொக்கையாக போயிருமான்னு பார்க்கலாம். ஏ லெஃப்ட் சைடு ஒருத்தன் போகிறான். என்ன அடிச்சிட்டாங்க. அடிக்க மாட்டான்னு நினச்சேன், அடிச்சிட்டான். ஏன்னா 1ஆம் நம்பர்கிட்ட எனிமி போல். பார்த்தீங்கன்னா ஆமாங்க, 1ஆம் நம்பரை போட்டு பொசுக்கிறாங்க. போட ஒரு ஓசிக்கில்லு. என்ன ஸ்கெல்லர் போட்டு இன்னொன்று கில்லு நானே எடுத்துப்பேன். நான் இன்னும் ஒரே ஒருத்தன் தான். சாரி, 2 பேர் இருக்காங்களா? நேடு போகுது. இன்னும் ஒருத்தன் தான். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர்கிட்ட தான் இருக்கான். சரி, நானும் 3ஆம் நம்பர்கிட்ட போவேன். பார்த்தா 3ஆம் நம்பர் நாக்கு வச்சிருவான். சரி காப்பாற்றலான்னு போகிறதுக்குள்ளே முடிச்சிட்டாங்க. ஏய் உன் சாவி என் கையில் தான். ஓகே பாருங்க, வெயிட் பண்ணி ஆடுறாராமா. எத்தனை பேரை பார்த்துருப்போம். ஏன்னா இவனே கிரிட்டு கிரிட்டுன்னு அழுத்தி முடிச்சு விட்டாச்சு. ஓகே, அப்படியே இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸில் ஏறிக்கலாம். ஓகே, அங்கே ஒருத்தன் போகிறான், மிஸ் ஆயிடுச்சு. சரி, வேறு எங்கேயாவது எவனாவது இருக்கானா? எங்கெங்க எவனையும் காணோம். என்னங்க ட்ராப் எடுத்துட்டான் ஒருத்தன் வேறு. என்ன ஒருத்தன் நம்ம டீம்மேட்டில் வேறு நாக் ஆகிட்டாங்க. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா அவன் கிளியரே ஆகிட்டான். 1ஆம் நம்பர் வேறு தேவையில்லாமல் இறங்கி போகிறான். சரி அவனுக்கு பேக்கப் கொடுக்கவாது போகலாம் அப்படின்னு போவேன். பார்த்தா இந்த இடத்துல நமக்கு ஒரு கில்லு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஓசி கில்லு. பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தன் மேலே ஏறுறான். சரி சரி டேமேஜ் கொடுப்பேன். அங்கே வால் போட்டான், ஸ்கைலர் போட்டு ஓட. என்ன அழுத்த அழுத்துற பாருங்க. ஓகே, இன்னொருத்தன் தான் எங்கேன்னு தெரியல. ஓகே, இங்கே தாங்க இருக்கான். அவ்வளோதாங்க, அவனே முடிச்சு விட்டாச்சுங்க.
காய்ஸ், இதான் ஃபைனல் ரவுண்டு. எவனாவது இருப்பானா பார்த்தா எவனுமே லெஃப்டே இல்லை. அப்போ எல்லோரும் எங்கே இருப்பானுங்க? எவனும் பாருங்க, ஒருத்தன் கூட வரல. எப்பயும் இந்த இடத்துல ஒரு 2 3 2 பேராவது வருவாங்க. ஏன்னா ஒருத்தனா கூட காணோம். ஏன் ஆட இங்கே இருக்காங்க 4 பேர் இங்கிட்டு. ஜஸ்ட் மிஸ்ஸு, இவன் நடிச்சிருப்பான் கிரிமினலு. ஓகே, பார்த்தீங்கன்னா தலைவர் சுற்றிட்டுலாம் வருவார். சரி ஓகே, நல்ல வேளை அந்த இடத்துல ஒரு ஜம்ப் பண்ணிகிட்டு இருக்குன்னா அதனால் எட்டு கனெக்ட் ஆகிடும். ஏன்னா இன்னும் ஒருத்தன் தான், ஒருத்தன் நம்ம டீம்மேட் முடிச்சிட்டாரு. சரி ஆய்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.